சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம் வணக்கம் இருபத்தி ஓராம் திகதி ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு விட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உதவி திருமதி கதிரவேலு ரஞ்சனா இவரால் இப்பணிகளுக்காக நூறு பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவு நிறுவகம் வாழ்த்து வழங்கி நிற்கிறது தமிழ் மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்து மறக்கலாகுமோ உங்கள் பொன்னான உதவியை மறக்க